வணக்கம். முதலமைச்சர் ஸ்டாலின் தலைமையில் திமுக எம்பிக்கள் கூட்டம் நடைபெற இருப்பதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. எஸ்ஐஆர் பணிகள் குறித்தும் எம்பிக்களின் செயல்பாடுகள் பற்றியும் ஆலோசனை பண்ண இருக்கிறார்கள். இரண்டு மாதங்களுக்கு ஒரு முறை எம்பிக்களிடமிருந்து பெறப்படும் பணி அறிக்கை குறித்தும் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ஆய்வு மேற்கொண்டு வருகிறார். கோவை மதுரை மெட்ரோ திட்டங்கள் நிராகரிப்பு, எஸ்ஐஆர் உள்ளிட்ட விவகாரங்களை நாடாளுமன்றத்தில் எழுப்பது குறித்தும் இந்த ஆலோசனையானது மேற்கொள்ள இருப்பது குறிப்பிடத்தக்கது. நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடர் டிசம்பர் ஒன்றாம் தேதி தொடங்கி பத்தொன்பதாம் தேதி வரை நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. பரபரப்பான அரசியல் சூழ்நிலையில் நடைபெறும் இந்த கூட்டத்தொடரில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த பணிகள் உள்ளிட்ட பல்வேறு பிரச்சனைகளை எதிர்க்கட்சிகள் கிளப்பும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில் திமுக பொதுச் செயலாளர் துரைமுருகன் சமீபத்தில் வெளியிட்ட அறிக்கையில், முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையில் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கூட்டம் சனிக்கிழமை பத்து மணிக்கு சென்னை அண்ணா அறிவாலயம் முரசொலி மாறன் வளாகத்தில் உள்ள கூட்ட அரங்கில் நடைபெறும். இதில் கழக மக்களவை மற்றும் மாநிலங்களவை உறுப்பினர்கள் அனைவரும் தவறாமல் கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறேன் என்று தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்த சூழலில் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையில் திமுக எம்பிக்களின் கூட்டம் இன்று தொடங்கியிருக்கிறது. இதில் இரண்டு மாதங்களுக்கு ஒரு முறை எம்பிக்களிடமிருந்து பெறப்படும் அறிக்கை குறித்து ஆய்வு செய்யப்படும். எம்பிக்களில் சிலர் மாவட்ட செயலாளர்களாகவும் உள்ளனர். இந்த கூட்டத்தில் எஸ்ஐஆர் பணிகள் குறித்தும் எம்பிக்களின் செயல்பாடுகள் பற்றியும் ஆலோசனை மேற்கொள்ளப்படும் என்று தகவல் தெரிகிறது. வருகிற திங்கட்கிழமை நாடாளுமன்றம் கூட உள்ள நிலையில் திமுக எம்பிக்கள் கூட்டத்திற்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. நாடாளுமன்றத்தில் கோவை மதுரை மெட்ரோ திட்டம் நிராகரிப்பு, அதேபோன்று தமிழகம் நலன் சார்ந்த திட்டங்களுக்கு தொடர்ந்து மத்திய அரசு அனுமதி மறுப்பது உள்ளிட்ட பல்வேறு முக்கிய பிரச்சனைகள் குறித்து திமுக எம்பிக்கள் குரல் எழுப்ப வேண்டும். அடுத்த ஆண்டு சட்டமன்ற தேர்தல் நடைபெற இருக்கக்கூடிய சூழலில் விரைந்து மக்கள் பணியாற்ற வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு முக்கிய பணிகள் குறித்தும் இந்த ஆலோசனைக்கு இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது.